நாங்கள் தான் ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலை வந்து நாங்கள் அடியோடு ஒழிச்சிருவோம்னு சொன்னவங்க அவங்க தான் ஊழலோட மொத்த உருவமாக மாறி நின்னாங்க. எந்த தொடப்பத்தை எடுத்துகிட்டு போய் ஓட்டு கேட்டாங்களோ அதே தொடப்பத்தால் மக்கள் இன்னைக்கு விரட்டி அடிச்சிருக்காங்க. ஆம் ஆத்மி ஆகட்டும், congress ஆகட்டும், எல்லாத்தையும் வாஸ் அவுட் பண்ணிட்டாங்க. Full majority B J P. இன்னைக்கு bjp ஆட்சிக்கு வந்த பதினோரு வருஷத்தில் இன்னைக்கு இந்தியாவில் எந்த மூலை வேணால் எடுத்துக்கோங்க, ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா கெஜ்ரிவால் அவர்கள். இங்கே இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி. நான் வந்து ஜெயிச்சு வந்தா வேகனார்ல தான் போவேன்னு சொன்னார். இன்னைக்கு மூணு கோடி ரூபாய் கார்ல போறார். எப்படி வந்தது மூணு கோடி ரூபாய் கார்? நீட்டு தேர்வை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு ஓட்டு கேட்க முடியுமா? நகைக்கடை கடனை வந்து தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படின்னு ஓட்டு கேட்க முடியுமா? நாங்க முதல் வந்தோடனே முதல் கையெழுத்து என்ன சொன்னார் சார் துணை முதல்வர் சின்னவர், நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டாங்களா? அது அல்வா இல்லையா? கல்வி கடன் ரத்து இன்னைக்கு பண்ணிட்டாங்களா? அது அல்வா இல்லையா? சார் இவர் வச்சிருக்கிறதே அல்வா கடை தான் வச்சிருக்காரு. ஸ்டாலின் அல்வா கடை மிகப்பெரிய ஸ்டார், அது பிராண்ட் அது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்,
வாழ்த்துக்கள் ஜி.
ரொம்ப நன்றி.
இருபத்தேழு வருடங்கள் கழித்து delhi யில் இந்தியாவின் தலைநகரத்தில் வந்து பாஜக இப்போ ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து காண போறீங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆம் ஆத்மியாக இருக்கட்டும், congress லாம் அங்கே இருக்கானே தெரியாத அளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. இந்த வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்துங்க, நாங்கள் தான் ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலை வந்து நாங்கள் அடியோடு ஒழிச்சிருவோம்னு சொன்னவங்க அவங்க தான் ஊழலோட மொத்த உருவமாக மாறி நின்னாங்க. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் அவரை வந்து நீங்கள் வந்து முதலமைச்சராக கையெழுத்தே போடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய சாட்டை அடி தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எந்த தொடப்பத்தை எடுத்துகிட்டு போய் ஓட்டு கேட்டாங்களோ அதே தொடப்பத்தால் மக்கள் இன்றைக்கி விரட்டி அடிச்சிருக்காங்க, சுத்தமாக தொடச்சிருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், ஆம் ஆத்மி ஆகட்டும், congress ஆகட்டும், எல்லாத்தையும் வாஸ் அவுட் பண்ணிட்டாங்க. ஃபுல் மெஜாரிட்டி bjp. உடனே என்னங்கிறாங்க, bjp பாருங்கள், இது வந்துங்க யூனியன் பிரதேசம் அதனால வந்துருச்சு. அப்போ மீதி இடத்துலலாம் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி இந்தியா முழுவதுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா bjp. இன்றைக்கி அது delhi யிலையும் எதிரொலிச்சிருக்குது. இது எதை காட்டுது அப்படின்னா modi அரசாங்கத்தின் மீது அந்த மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை காட்டுது. அதாவது bjp வ கொள்கை என்ன? வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் முன்னே இருந்த ஏர்போர்ட் எவ்வளவு, இப்போ இருக்கிற ஏர்போர்ட் எவ்வளவு, இதெல்லாம் கணக்கு பார்க்குறாங்க. முன்னாடி இருந்த அரசாங்கத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது சாதாரண மக்கள் பேசுகிறாங்க. இந்தியாவுடைய சுபிக்ஷமான ஆண்டுன்னு கணக்கு போட்டிங்கன்னா இந்த கட இந்த பதினோரு ஆண்டு காலம்தான். அதுக்கு முன்னாடி வாஜ்பாயோடைய அஞ்சு வருஷம் இடையில, அதை தாண்டுனா இந்த பதினோரு வருஷம், இதுக்கு இடைப்பட்ட வருஷம் வந்து இந்தியாவுடைய இருண்ட காலமாக இருந்தது. இன்றைக்கி bjp ஆட்சிக்கு வந்த பதினோரு வருஷத்தில் இன்றைக்கி இந்தியாவில் எந்த மூலை வேணால் எடுத்துக்கோங்க, ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும், உங்களால் பாதுகாப்பாக போக முடியும்.
எல்லை, இந்தியாவோட எல்லை வரைக்கும் ரோடு வந்துருச்சு. கிராமந்தோறும் லைட்டு கனெக்ட் பண்ணியாச்சு. தொலைத்தொடர்பு எல்லா ஊருக்கு போனீங்கன்னாலும் இன்டர்நெட். இது எல்லாம் எது சாத்தியம் பண்ணியிருக்கு அப்படின்னா modi அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை. அவர் கொண்டு வந்தால் அந்த வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, அதைத்தான் இன்றைக்கி வந்து delhi மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி இருபத்தேழு வருஷம் நம்ம மிகப்பெரிய போராட்டம் நிறையா பார்த்துருக்குறாங்க. delhi யை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நாடாளுமன்றத்தில் ஜெயிப்போம், சட்டமன்றத்தில் வராது, அப்புறம் மேயர் எலெக்ஷனில் நம்ம ஜெயிப்போம், திருப்பி சட்டமன்றத்தில் வரல, இப்படிங்கிற நிறையா போராட்டங்களையா தாண்டி இப்போ பாருங்கள், இந்த வளர்ச்சிங்கிறது வந்து ஒவ்வொரு பாஜக காரனுக்கும் சேருது. ஏன்னா அங்கே அவ்வளோ பேர் வேலை செஞ்சாங்க. நம்ம மாநிலத்தோட அண்ணாமலை அவர்கள் உட்பட அங்கே போய் தமிழர் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் போய் அவர் பிரச்சாரம் பண்ணார். இது அத்தனை பேருடைய கூட்டு முயற்சி. இந்த வெற்றி வந்து உண்மையாலுமே வந்து அந்த மக்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதாவது ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்திய எல்லாருமே ஊழல்வாதிகளாக இருந்தங்காட்டிக்கு அந்த மக்கள் வந்து அவங்களை எல்லாம் துடை தெரிந்து உண்மையாலுமே ஊழலுக்கு எதிரான கட்சி பாஜகன்னு அந்த மக்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு தமிழகத்துலேயும் அது நடக்கும். இது வந்து இது முன்னோடி. இந்த இந்த வெற்றி வந்து பிஜேபிக்கு ஒரு முன்னோட்டமான வெற்றி. நாளைய தமிழகத்தினுடைய எப்படி வெற்றி பெற போகிற BJP அப்படின்னு கேட்ட ஒவ்வொருத்தனுக்கும் இது ஒரு சரியான பதிலடி.
ஆம் ஆத்மியின் தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலே பாஜக நிர்வாகி, அதாவது வேட்பாளரை எதிர்த்து இவரை எதிர்த்து போட்டிட்டு அவர் வந்து முன்னிலையில் இருக்கார், இவர் பின்னடைவில் இருக்கார். ஒரு தேசிய கட்சி, நாங்கள் தான் மூன்றாவது தேசிய கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, அவர் போட்டியிட்ட தொகுதியில கூட முன்னிலையில் இல்லாமல் பின்னடைவில் இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒரு முதலமைச்சர் எப்படி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா கெஜ்ரிவால் அவர்கள். இங்கே இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி. அதைத்தான் ஹைகோ சுப்ரீம் ஹைகோர்ட்டு தாண்டி சுப்ரீம் கோர்ட்டு தாண்டி எல்லாருடைய மக்களுடைய மனசுலேயே அவர் ஒரு பெரிய ஊழல்வாதியாக அவர் மாறி நிற்கிறார். அதனால தான் அவர் வந்து அவரை எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபியினுடைய வேட்பாளர் பர்வேஸ் அவர்களோட இன்றைக்கி வந்து ஓட்டு கம்மியாக வாங்கியிருக்கார். அதே தான் இன்றைக்கி இன்னொன்று வந்து அதிசி ஆதிசி அவர்களும் இன்றைக்கி அவரை எதிர்த்து போட்டியிட்ட நம்ம BJP வேட்பாளர் ரமேஷ் அவர்களோட தோல் கம்மியாக இருக்கிறாங்க. பாருங்கள், ரெண்டு வேட்பாளர் அஜிர் அரவிந்த் கெஜ்ரிவால் சரியில்லைன்னு ஆதிசி வந்தாங்க. இப்போ அவங்களும் இன்றைக்கி தோல்வி முகத்தில் இருக்கிறாங்க. இது எதை காட்டுது அப்படின்னா அந்த மக்கள் இன்னைக்கு ஊழலை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சி ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரெண்டு இது மூணாவது கட்சின்னு சொல்கிறாங்களே, ஏற்கனவே இருந்த ரெண்டாவது கட்சி யாரப்போ இருக்கா? ரெண்டாவது கட்சி அங்கே ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்கல. அவங்க காங்கிரஸுங்கிறதா ரெண்டாவது கட்சி சொல்கிறீங்க, ஆரம்பிச்சிட்டாங்களா கணக்கு? முட்டையில் இருக்கிறாங்க, அவங்க ஒன்றும் கணக்கே ஆரம்பிக்கல. அப்போது இன்றைக்கி ரெண்டாவது கட்சின்னு சொல்கிறவங்க மூணாவது கட்சின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. தனிப்பெரும் கட்சி BJP தான். ஊழலுக்கு எதிரானவர்கள் துடை தெரியப்பட்டார்கள். ஊழலை எதிர்க்கக்கூடிய கட்சியாக, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சியாக, மக்களோட மக்களாக, மக்களோட பிரச்சனைக்கு பேசக்கூடிய கட்சியாக BJP இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து BJP delhi யில் ஜெயிச்சிருக்கு.
இதை நம்ம எப்படியும் பார்க்கலாமா? சிறைக்கு போன பிறகும் கூட சிறையிலிருந்தே ஒரு ஆட்சி செய்தார்னு கூட நம்ம சொல்லப்பட்டது இல்லைங்களா? அப்போ
ஆமாம், அவர் அதாவதுங்க நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலையோ ஸ்டாலின் அவர்களையோ வேறு விதமாக பார்க்கவே கூடாது.
ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள் தான், புரியுதுங்களா? மக்கள்கிட்ட ஒரு பொய்யை வந்து மூடி மறைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் நாடகம் பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. ட்ரெண்டு செட்டர்மாங்க. இப்போ நீங்கள் ஒரு பொய்யை சொல்கிறாங்க, அந்த பொய்யை வந்து நம்ம வந்து உண்மை எது BJP என்ன பண்ணுவோம், அந்த அது பொய்ங்க அப்படின்னு சொல்ல வரும்போது அடுத்த பொய்க்கு போயிடுவாங்க. இப்போ அப்படி தான் நடந்ததுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய துணை முதல்வர் ஃபஸ்ட்டு கைது பண்ணாங்க. உடனே பாருங்கள் BJP வந்து ஐடி ஐடி வச்சு பண்ணுறாங்க, இடி வச்சு ரைடு கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அவரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு அந்த மதுபான கொள்கைக்கு அந்த ஊழலுக்கு மூலதான் மூல காரணமாக இருந்தவரே கெஜ்ரிவால் தான் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஆணித்தரமாக சொல்லியிருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து எம்எல்ஏவாக இருந்து சிஎம்மாக இருந்தால் கூட நீங்கள் போய் சிஎம் உடைய ஃபைலில் கையெழுத்து போடக்கூடாது, சிஎம் ஆஃபீஸுக்கு போகக்கூடாதுன்னு ஆர்டர் பண்ணாங்க. எந்த இந்த நீங்கள் இத்தனை வருஷம் அரசியல் சார், சு சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த எண்பது வருஷ காலத்தில் எந்த முதலமைச்சரை சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி ஒரு சாட்டை அடி சொல்லியிருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோ கேவலமான ஒரு ஊழல்வாதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தார். ஒரு முதலமைச்சராக இருந்து முதலமைச்சர் ஆஃபீஸ் போகக்கூடாதுன்னு BJP சொல்லல, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. அப்போ எவ்வளவு அந்த அதனுடைய ஆதார ஆதாரங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு பாருங்க. அவர் ஊழல் பண்ணியிருக்கிறாங்கிறத உச்சநீதிமன்றம் நம்பினங்காட்டி தானே அவரை வந்து போக வேண்டாம்னு சொன்னாங்க. அப்போ மக்களுடைய பணத்தை எவ்வளோ தூரம் வந்து அவர் ஆட்டை போட்டிருக்கார். நான் வந்து ஜெயிச்சு வந்தால் வேகனாரில் தான் போவேன்னு சொன்னார். இன்றைக்கி மூணு கோடி ரூபாய் காரில் போகிறார். எப்படி வந்தது மூணு கோடி ரூபாய் கார்? அவருக்கு அவ்வளோ பந்தோபஸ்து. நான் சாதாரண ஆள் தான், இன்கம் டேக்ஸில் வேலை செஞ்சவர் தானே, நான் சாதாரண ஆள் தான், நான் வந்தேன்னா வந்து எனக்கு வந்து பந்தோபஸ்தே தேவை கிடையாது, நான் வந்து மக்களோட பணத்தை செலவே பண்ண மாட்டேன் அப்படின்னார். இன்றைக்கி அப்படி பண்ணாரா? முதலமைச்சர் பங்களாலிருந்து அவரை காலி பண்ணுறதுக்கு அவ்வளோ போராட்டம் பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்போது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அவங்களுடைய தோரணைகள் மாற ஆரம்பிச்சிருச்சு. அது இன்றைக்கி அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி தொடை தெரியாது. எந்த தொடப்பத்தை எடுத்துட்டு நான் வந்து கூட்டுவேன் அப்படின்னு வந்தாரோ அதே தொடப்பத்தால் அவங்க மக்கள் அவரை திருப்பி அடிச்சிருக்காங்க, துடை தெரியப்பட்டிருக்கிறாங்க.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ delhi யில் நடந்தது தமிழகத்துலேயும் நடக்கும், ஸ்டாலின் வேற கெஜ்ரிவால் வேற இல்லை அப்படின்றீங்க. ஆனால் ஈரோடு தே தேர்தலில் நம்ம பார்க்குறோம் திமுக முன்னிலையில் இருக்குது. அப்போ இன்னும் மக்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது.
அப்படி கிடையாது. இன்றைக்கி ரெண்டே கட்சி தான் அங்கே நிற்கிது. பார்த்தீங்கன்னா திமுக, நாம் தமிழர். இதில் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த தேர்தலில் BJP அங்கே நின்றிருந்தால் அன்னைக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்ச்சியே வேறு, புரியுதுங்களா? ஈரோடு தேர்தல் களை கட்டின விதமே வேறையாக இருந்திருக்கும். போன தேர்தல் இதே இடத்துல என்ன நடந்தது? எட்டாயிரம் ரூபா ஓட்டு ஓட்டுக்கு கொலுசு, புரியுதுங்களா, கம்மல், இப்படி அண்டா குண்டா இருக்கிற அத்தனையும் தூக்கிட்டு போயிட்டானுங்க.
பட்டியல் அடைச்சி மக்களை அடைச்சி உதய உதயநிதி அவர்களோட படத்தை போட்டு அந்த மக்களை கொன்று கொலை எடுத்துட்டானுங்க. அதனால் மக்கள் பா மக்கள் பரிதவிக்கக்கூடாது, மக்கள் துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது. ஏன்னா உதயநிதி படத்தை தேட்டரில் போட்டாலே ஒன்றும் போய் பார்க்க மாட்டாங்க. பட்டியல் அடைச்சி வச்சு அந்த மக்களை உட்கார வச்சு போட்டால் கஷ்டமாக இருக்காதா? அதனால் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், இந்த மக்கள் துன்பப்படக்கூடாது, அதனால் bjp வந்து கண்டிப்பாக அந்த தேர்தலை புறக்கணிக்குது அப்படின்னாரு. அதனால அந்த மக்கள் இன்றைக்கி வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் அந்த அந்த தேர்தல் திருவிழான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடைத்தேர்தல் வந்தால் மக்களுக்கு திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அண்டாலேருந்து குண்டாலேருந்து கொலுசுலேருந்து கம்மல்லேருந்து தங்கச்செயின்லேருந்து ஐம்பது ஓட்டுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் இருபத்தையாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. இன்றைக்கி அது அந்த ஊழல் வந்து அந்த முறை வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் காசு கொடுத்துருக்காங்க, பெரிய லெவலில் கிடையாது. இன்றைக்கும் காசு கொடுத்தா ஓட்டு தி திமுக ஓட்டு வாங்கி சரி போய் இவங்க தான் ஆட்சி பண்ணிட்டாங்களே, நாலு வருஷம் முடிஞ்சதில்லை, இவங்க செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதுன்னு ஏதாவது ஒரு அப்படி ஒரு சாதனை சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்களா? போய் கேட்கலாம்ல, வேங்க வயலில் மலம் கலந்தது திமுக காரன் தான் அப்படின்னு ஓட்டு கேட்க முடியுமா? நீட்டு தேர்வை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு ஓட்டு கேட்க முடியுமா? நகைக்கடை கடனை வந்து தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படின்னு ஓட்டு கேட்க முடியுமா? வீடு இல்லாதவங்களுக்கு நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஏக்கரா இப்போ நாங்கள் ப பண்ணுறோன்னு சொன்னாங்களே, அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? அனைத்து மகளிருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறோன்னு சொன்னோம், நாங்கள் செஞ்சுட்டோம்னு ஓட்டு கேட்க முடியுமா? அப்படி என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாங்க இந்த அரசாங்கம்? எதுவுமே செய்ய கிடையாது. இவரும் கெஜ்ரிவாலும் ஒன்று தான். அவர் அங்கே தலைநகரில் இருக்கக்கூடிய அந்த மக்களை சுரண்டி அவர் பணம் சம்பாதிச்சார். இவர் இங்கே இருக்கக்கூடிய இவரையே நம்பி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டு மக்களை சுரண்டி இவங்க சொத்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த ரெண்டில் என்ன வித்தியாசம் இருக்குது? இன்றைக்கும் ஈரோடு தேர்தல் பணம் கொடுத்து வாங்கப்பட்ட அந்த தே வெற்றி தான் அது. ஒரு ஒன் ஒன்றாவது நாங்கள் போய் இதை செஞ்சோன்னு ஒரு ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க, அதில் ஒன்றா நிறைவேற்றிட்டோன்னு கேட்க துப்பு இருக்கா அந்த அரசாங்கத்துக்கு? அப்படி எதுவுமே கிடையாது.
இப்போ இந்த delhi தேர்தல் வெற்றி பாஜகவுக்கான வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே தமிழகத்தில் நம்ம எதிர்பார்க்கலாமா? ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவிற்கும் இந்த delhi வெற்றி, பாஜகவின் வெற்றி எப்படி அவங்கள பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. ஏன்னா அவங்க வந்து இப்போ bjp வளர ஆரம்பிச்சிருச்சு. bjp ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ப பன்னெண்டு சதவீத ஓட்டு வந்துட்டோம், கூட்டணியோட பதினெட்டு சதவீத ஓட்டு. இப்போ delhi டெல்லியோட எலெக்ஷன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி bjp வரவே வராதுன்னாங்க. திமுகவுடைய எல்லா ஊடகங்களும் சொம்பு தூக்கிகளும் களம் இறங்கி மூணு நாளாக bjp வராது, bjp வராது, டெல்லியில் வராது, modi அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நாற்பத்தி ஏழு சீட்டுக்கு மேலே மெஜாரிட்டி தாண்டி போயிட்டுருக்குது. அதிக அதாவது அதிக பெரும்பான்மையோட மிகப்பெரிய வெற்றி. அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அங்கே போய் இங்கேருந்து நாற்பது பேர் சும்மா போய் அங்கே உட்காந்துக்கிறாங்க இல்லையா, மிச்சர் சாப்பிட்டு போண்டா சாப்பிட்டு வடை சாப்பிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களால நாளைக்கு வந்து அங்கே அரசியலே பண்ண முடியாது.
ஏன்னா நீங்கள் அங்கே மேயரா மேயராக BJP, எம்எல்ஏ சிஎம்மாக BJP, அங்கே இருக்கக்கூடிய நம்ம பாரத பிரதமர் அதனோட தான் ஹெட் குவார்ட்டர்ஸ், இந்தியாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ், அது யார்? மத்திய அரசாங்கம் யார்? BJP. அப்போது எல்லா இடத்துலையும் BJP காவி கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இது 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 வந்து இவங்களுக்கு பயன் தானே. இப்போ இங்கே தி திமுகவுக்கு என்ன ஆகுது? திமுக சொன்ன வாக்குறுதிகள்லாம் எதுவுமே நிறைவேற்றலை. முந்தா நேற்று நெல்லையில் போய் அவர் என்ன பண்ணார்? ஸ்டாலின் அல்வா கடையை திறந்து வச்சுட்டு வந்தார். ஏற்கனவே கொடுத்தாரு எல்லா எல்லா அல்வாவும். நெல்லையில் போய் அல்வா கடையை திறந்துட்டார்.
இல்லை, அவர் தான் சொல்கிறாரு தமிழ்நாட்டுக்கு நீதியும் கிடைக்கிறதில்ல, நிதியும் கிடைக்கிறதில்ல மத்திய அரசாங்கத்திலேருந்து.
சார்.
எப்பயுமே வந்து ஃபேமஸ் வந்து திருநெல்வேலி அல்வா, ஆனால் இப்போ மத்திய அரசாங்கம் கொடுக்குற அல்வா தான் ஃபேமஸாக இருக்குது அப்படின்ட்டு.
சரி சார், நான் என்ன கேட்குறேன், நீ நீதி கிடைக்கலையா? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வேங்கை வயல் என்ன சொல்வீங்க? நீதி கிடச்சிருச்சா வேங்கை வயலுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சாருக்கு நீதி கிடச்சிருச்சா? ஈசிஆரில் யார் அந்த காரு, யார் அந்த காருக்குள்ளே இருந்து திமுக சாரு நீதி கிடச்சிருச்சா? அண்ணா நகரில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு அந்த சிறுமிக்கு நீதி கிடச்சிருச்சா? சொல்லுங்கள், நீதி கிடச்சிருச்சா? இன்றைக்கி இதே மாதிரி இன்றைக்கி ஸ்கூலில் எவ்வளோ இடங்கள்ல, தருமபுரியில், தருமபுரி பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் அங்கே ஒரு அந்த பெண் குழந்தைக்கு மூணு ஆசிரியரால் பாலியல் வன்கொடுமை, நீதி கிடச்சிருச்சா? இது எந்த இடத்துலையாவது நீதி கிடச்சிருச்சா? கள்ளச்சாராய சாவு நீதி கிடச்சிருச்சா? ஏதாவது ஒரு நீதி கிடச்சிருச்சான்னு சொல்லுங்க. இவங்க கொடுத்ததெல்லாம் அல்வா தானே சார். நாங்கள் முதல் வந்தோடனே முதல் கையெழுத்து என்ன சொன்னார் சார் துணை முதல்வர் சின்னவர், நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டாங்களா? அது அல்வா இல்லையா? கல்வி கடன் ரத்து இன்னைக்கு பண்ணிட்டாங்களா? அது அல்வா இல்லையா? நகை கடன் ரத்து, நீங்கள் எல்லா நகையும் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு வங்கியில் வச்சுருங்க, நாங்கள் வந்தால் எல்லா நகை கடனையும் தள்ளுபடி பண்ணிடுவோன்னு ஒரு முட்டையை தூக்கிட்டு அலைஞ்சார்ல சார், செங்கலை தூக்கிட்டு முட்டையை தூக்கிட்டு அலைஞ்சார்ல சார். அவர் சொன்னார்ல, அவர் இன்னைக்கு நிறைவேற்றிட்டார் அதையே. அதுக்கு பேர் அல்வா இல்லையா? நாங்கள் வந்தால் மாதம் மாதம் நூ அதாவது மின் கட்டணம் எடுப்போம், பண்ணிட்டாங்களா? இன்றைக்கி மின் கட்டணம் நாலு மடங்கு ஏறி இருக்குது, இதுக்கு பேர் அல்வா இல்லையா? சொத்து வரி, நாங்கள் வந்தால் சொத்து வரியெல்லாம் குறைப்போம், மக்கள் கஷ்டமே பட மாட்டாங்க. இன்றைக்கி சொத்து வரி இன்றைக்கி வந்து ஏற்கனவே இருந்ததை விட நூற்றம்பது மடங்கு ஏறி இருக்குது, இதுக்கு பேர் அல்வா இல்லையா? இன்றைக்கி பத்திரப்பதிவு கட்டணம் அவங்க இருக்கும்போது எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது? அவங்க ஆட்சிக்கு வரும்போது எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது? இரநூத்தம்பது மடங்கு ஏறி இருக்குல்ல, அதுக்கு பேர் கிடையாதா? அதுக்கு பேர் அல்வா இல்லையா? இந்த மக்களுக்கு என்ன சார் செஞ்சுருக்காங்க? இதெல்லாம் அல்வா கொடுக்கலையா அவங்க?
டீசல் விலையை குறைப்போம் நாங்கள், கேஸ் விலையை.
டீசலுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயும் அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் எல்லாம் குறை பண்ணாங்க, பண் பண்ணியிருக்காங்களா? அதுக்கு பேர் அல்வா இல்லையா? அந்த அதே மாதிரி அந்த கேஸ் கனெக்ஷனுக்கு வந்து கேஸ் மாதந்தோறுக்கு வந்து நாங்கள் நூறுரூவா மானியம் தரோம்னாங்க, ஏதாவது கொடுத்துருக்காரா? அதுக்கு பேர் அல்வா கிடையாதா சார்? இவர் வச்சிருக்கிறதே அல்வா கடை தான் வச்சுருக்கார். ஸ்டாலின் அல்வா கடை மிகப்பெரிய ஸ்டார், அது பிராண்ட், அது மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது கொடுப்பார். இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுப்பார். பெரிய அல்வா கடை லிஸ்ட்டு போடுவார். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு அல்வாக்கள் வரிசையாக அடுக்குவார்.
வகைகளாக இருக்குன்றீங்க.
வகைகளாக இருக்கும். நீட்டு தேர்வு ரத்து, நகைக்கடன் ரத்து, நகைக்கடை அல்வா இப்படின்னு ஒவ்வொருவா இருக்கும். வந்தோடனையும் எல்லா மக்களுக்கும் கொடுத்துருவார் அல்வா. நீ அப்புறம் நிதியை பற்றி பேசுகிறார். சார் நீங்கள் பட்ஜெட் போட்டீங்க சார், கோயம்புத்தூருக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க, திருநெல்வேலிக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க, கன்னியாகுமரிக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க, சென்னைக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க? உங்களால் தர முடியுமா? கணக்கு தர முடியுமா சார்? ஒரு தாய்க்கு நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் பசங்க தானே சார். ஒருத்தர் நல்லா இருந்தார்னா நல்லா இல்லாதவனுக்கு தான் அந்த தாய் வந்து அதிகமாக கவனிப்பாங்க. அதைத்தானே சார் இன்றைக்கி இந்தியா பண்ணிகிட்டு இருக்குது, மத்திய அரசாங்கமாக இருக்கக்கூடிய BJP பண்ணிகிட்டு இருக்குது. இன்றைக்கி எங்கே வளர்ச்சி இல்லையோ அந்த இடத்துக்கு வளர்ச்சியை கொண்டு போகிறோம். அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவன் என்னுடைய சகோதரன் கிடையாதா? அவனுக்கு கரண்டே கிடையாது, அவனுக்கு பாதையே கிடையாது. இன்றைக்கி அவனுக்கு பாதை உருவாக்கி கொடுத்துருக்காருல, அவனுக்கு கரண்ட்டு கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காருல. ஜம்மு காஷ்மீர் இது வரைக்கும் இருண்ட ஜம்மு காஷ்மீரை தானே சார் வச்சுருந்தீங்க. இன்றைக்கி அங்கே என்ன நடக்குது சார்? இன்றைக்கி எவ்வளோ சுற்றுலா பயணிகள் ஏற்கனவே போனதுலேருந்து இப்போ எவ்வளோ சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தவெக தலைவருடைய விஜய் அவர் ஷூட்டிங் போயிட்டு வந்து என்ன சொன்னார்? இப்படி ஒரு காஷ்மீரையே நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஒரு மாதம் தங்கி ஷூட்டிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்குதுன்னா யாரால? மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் நரேந்திர modi அவர்களால் இதெல்லாம் சாத்தியமாயிருக்கு. புரியுதுங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க? உலகத்தில் எங்கே இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாலும் BJP கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம், நரேந்திர modi அங்கே இறங்கி களத்தில் இறங்கி அந்த மக்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றார். பாகிஸ்தான்காரங்க கூட நானும் இந்தியன் தான் கிளம்பி வந்து தப்பிச்சு வெளியில் வந்ததெல்லாம் வரலாறு உண்டு. புரியுதுங்களா? இவங்க என்ன பண்ணுறாங்க? நேராக ஏர்போர்ட்டுக்குள்ளே வெளியிலேருந்து உள்ளே போகிறாரு. மஸ்தானா இருந்தார்ல, மஸ்தான் அமைச்சராக இருக்கும்போது உள்ளே போனார். உள்ளேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் தான் காப்பாற்றணும், ஸ்டாலின் தான் முயற்சி பண்ணார். யார்கிட்ட பேசினார்? புதின் கிட்ட பேசினாரா? யார்கிட்ட பேசினார்? இங்கே இருந்து மஸ்தான்கிட்ட சொல்லுவார், உள்ளே வருவாங்க, modi வந்து அங்கிருந்து எல்லாத்தையும் மக்களை வந்து பாதுகாப்பாக சென்னை ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டு வருவார், நீங்கள் உள்ள வரைக்கும் போய் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அல்வா கொடுத்து கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிகிட்டு வந்து இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டாலின் அல்வா கடை தான் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி வெளியில் வந்து மஸ்தான் ஒப்பிப்பார். இதை தவிர வேறு என்ன சார் செஞ்சுருக்காங்க? அந்த மக்களை காப்பாற்றுனது யார்? modi அரசாங்கம் தானே. இங்கே தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அபிநந்தன் வந்து பாகிஸ்தானில் கீழே விழும்போது அங்கே இருந்து ஒரு சிறு துளி காயம் கூட இல்லாமல் எப்படி சார் இந்தியாவுக்கு வந்தார்? அதுக்கு modi அரசாங்கம் தானே காரணம். தமிழனை காப்பாற்றினது யார் சார்? இது வரைக்கும் சார் BJP ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை தமிழக மீனவர்கள் இலங்கை அரசாங்கத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி எத்தனை பேர் சார் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க? போனவங்களாம் அப்படியே ஜம்முன்னு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறாங்க. எவ்வளோ பாதுகாப்பாக வர்றாங்க.
இல்லை, அது அந்த இடத்துல நான் கேட்கணும். இப்போ முதல்வரும் கடிதம் எழுதுறாரு, அண்ணாமலையும் கடிதம் எழுதுறாரு. அது யாருக்கான பதிலாக அமைது அந்த விடுதலைன்றது? ஏன்னா எப்பவுமே முதல்வர் சொல்லிக்கிறாரு, என்னோட கடிதத்திற்கான வெற்றி தான் இது, நான் கோரிக்கை வச்சோன்னா மத்திய அரசாங்கம் செஞ்சிருச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
நீங்கள் யோ முதல்வர் எழுதி எத்தனை நாள் ஆகுது சார்? எப்போ எழுதுறாருன்னு சொல்லுங்கள்.
அண்ணாமலை எழுதினதுக்கப்புறம் இவர் எழுதுறாரு.
அப்புறம் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையை எடுத்தாருன்னா அது சார்ட் அவுட் ஆகுது, அதுக்கு உண்டான முடிவு கிடைக்கிது, தீர்வு கிடைக்கிது, பார்க்குறாரு. இன்றைக்கி உண்மையாலுமே சார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக, மக்களை காப்பாற்றக்கூடிய தலைவராக, மக்களோட மக்களாக நின்று மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய தலைவராக அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கிறார். இன்றைக்கி ஒரிஜினல் சிஎம் யார் சார் சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லி யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரிஜினல் சிஎம் அண்ணாமலை தான், புரியுதுங்களா?
இல்லை, எனக்கு நான் உதயநிதினு நினச்சிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு சார் உதவாக்கரையை பற்றி என்ன பேசி என்ன சார் பிரயோஜனம் சொல்லுங்கள்? நீங்கள் அவர் எதையாவது கேள்வி கேளுங்க, அவருக்கு எதுக்காக பதில் சொல்லியிருக்கிறாரா? எங்கள் தலைவர் கேளுங்க, டேட்டாவோட சொல்லுவார். கேரளாலேருந்து மருத்துவ கழிவு கொட்டுறாங்க, கொட்டுன திருப்பி கொண்டு வந்து கொட்டுவாங்கிறார், உடனே நிப்பாட்டுறாங்க. புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கேட்குறார், தீர்வு கிடைக்குது. ஜெய்சங்கர் உடனே கடிதம் எழுதுறார். இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனே ஜெய்சங்கர் கடிதம் எழுதுறார். உடனே ரெண்டு நாளில் ஃப்ளைட்டில் வந்து இறங்குறாங்க மக்கள். நீங்கள் எண்மண் எண்மக்கள் யாத்திரை பார்த்துருப்பீங்க. ராமேஸ்வரம் தொடங்கும் போது அந்த மக்கள் அந்த அந்த ஒரு அம்மா சொன்னதுக்கு பார்த்துருப்பீங்க, பயங்கர வைரல் அது. எங்கள் என் கணவர் வந்து இலங்கை கடற்படையினால் பிடிச்சிட்டாங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கிற தலைவர் என்ன சொன்னார்? அம்மா கவலைப்படாதீங்க, ஒரு வாரத்தில் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட இருப்பார், அப்படி இல்லைன்னா நானும் வந்து உங்களோட உட்கார்றேன் அப்படின்னு சொன்னார். ஒரு வாரமே அதிகம் சார், நாலு நாளில் வந்தார் அவர். இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேறு யார் சார் இருக்கிறார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய டங்ஸ்டன் பிரச்சனை எடுத்துக்கோங்க சார், யார் சார் தீர்த்து வச்சா?
ஸ்டாலின் தான். அவரு தானே வெற்றி விழாலாம் நடத்தினாங்க.
அதான் சார் அல்வா கடையில் இது ஒரு அல்வா, புரியுதுங்களா? டங்ஸ்டன் அல்வா இதுக்கு பேர், புரியுதுங்களா? இந்த இந்த டங்ஸ்டனுக்கு ஏலம் விடும்போது மௌனமாக இருந்த கிண்டிக்கிட்டு இருந்தார், அப்போ தான் அல்வா கிண்டிக்கிட்டு இருந்தார், புரியுதுங்களா? அமைதியாக அந்த அந்த டங்ஸ்டனை கிண்டிக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி டங்ஸ்டனை வந்து நான் தான் நிப்பாட்டணும்னு வந்து நிற்கிறார். எவ்வளோ பெரிய கேலி கூத்து சார். இந்த டங்ஸ்டன் ஏலம் விடும்போது அமைதியாக இருந்தார், டங்ஸ்டன் இங்கே தான் இருக்குது அப்படின்னு அந்த மக்கள் வந்து பிரச்சனையை, அதாவது பிரச்சனை உருவாகும் போது தான் இவர் வாயை திறக்கிறார். மக்கள் போராட்டமாக மாறுது, தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை பற்றி பேசுகிறாரு, அப்போது இது கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் நிப்பாட்டிடும், நம்மளும் சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை போட்டு வச்சுக்குவோன்னு தீர்மானத்தை ஒரு பேச்சுக்கு போட்டு வச்சிட்டார். சரி, இதை போட்டு வச்சாங்கல்ல சார், நாங்கள் வந்து தீர்மானம் போட்டங்காட்டிக்கு தான் வந்து டங்ஸ்டன் நிப்பாட்டுதுன்னு சொல்ல முடியுதுல்ல. கச்சத்தீவுக்கு தானே சார் தீர்மானம் போட்டாங்க, கச்சத்தீவு வந்துருச்சா தமிழ்நாட்டுக்கு?
அப்போ இதுலேருந்து தெரியுதா சார் யார் உண்மையான மக்களுக்கான தலைவர், யார் இங்கே ஆளுமையுள்ள தலைவர் அப்படிங்கிறது தெளி தெளிவாக தெரியுதா? தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த மக்கள்கிட்ட போய் நின்று பேசுகிறார். எப்படி அழகர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சாமி மாதிரி அண்ணாமலை அந்த மக்கள் முன்னாடி நின்று பேசுகிறார். புரியுதுங்களா? உங்களுக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனை என்னோட பிரச்சனை, உங்கள் விவசாயத்தை பற்றி என்ன எனக்கு நல்லா தெரியும், நானும் ஏழை தாயினுடைய மகன் தான், உங்களோட பையன்தான், உங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல டங்ஸ்டன் வராது, நான் வாக்குறுதி தரேன். நான் ஒன்று அங்கே இருக்க மத்திய அமைச்சர் வருவார், கிஷன் ரெட்டி வருவார், நான் கூட்டிகிட்டு போய் சென்னையில் உட்கார வச்சு பேச வைக்கிறேன், அப்படி இல்லைன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பி போவோங்கிறார். சொன்ன மாதிரியே செஞ்சார். இங்கேருந்து விவசாயிகளை கூட்டிகிட்டு போகிறாரு, பேசுகிறாரு, அதுக்கு தீர்வு கிடைக்குது, அன்னைக்கே ஜியோ பாஸ் பண்ணுறாங்க. சார் இது வந்து இது மூன்றாவது தடவை மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஜியோ பாஸ் பண்ணுறது. அவ்வளோ சீக்கிரம் அந்த திட்டம் வந்து எப்பவும் கேன்சல் ஆகாது. ஒரு அமைச்சரவை, மத்திய அமைச்சரவை மூன்று நான்கு இலாக்காலுக்கு போய் ஒரே நாளில் ஒரு திட்டத்தை ரத்து பண்ணக்கூடியது இது மூன்றாவது தடவை. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஜல்லிக்கட்டு, அதே மாதிரி டங்ஸ்டன். இன்னைக்கு மக்களோட பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கொடு கொடுக்கக்கூடிய தலைவராக இன்னைக்கு நரேந்திர modi இருக்கிறார். அதை அதை செய்யுங்கன்னு சொல்கிற இடத்துல தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். அதனால தான் தமிழகத்துக்கு இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் கிடச்சிருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை அதிரடியாக நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.